தமிழ்நாட்டு குழந்தைகளுடைய கல்வியில வந்துட்டு மண்ணவாரி போடுற வேலையை ஒன்றிய பாஜக அரசு, குறிப்பாக நரேந்திர அரசு வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. பள்ளி கல்வித்துறைக்கு தர வேண்டிய 573 கோடி ரூபாய் நிதியை வந்துட்டு கொடுக்கறதுக்கு இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய நரேந்திர அரசு வந்துட்டு தர மறுக்குது. PM Shri பள்ளிகள் திட்டத்துல இணைந்தாதான் அந்த 573 கோடி ரூபாயை கொடுப்போம்னு சொல்லிட்டு மறைமுகமாக ஒரு பிளாக்மெயில் பண்ணி பாஜகவினுடைய முட்டுத்திண்ணிகளா இருக்கக்கூடிய சங்கிகள் எல்லாருமே இந்த PM Shri பள்ளிகள் அப்படின்றது பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றிய அரசு அவர்களுடைய சொந்த செலவுல போட்டு புதுசா எந்த ஒரு பள்ளிகளையும் கட்ட மாட்டாங்க. சகல வசதிகளோடு உருவாக்கி வைக்கப்பட்டிருக்க ஒரு பள்ளியை இவங்க டேக் ஓவர் பண்ணிக்குவாங்க. அறிவியலுக்கு துளியும் சம்பந்தம் இல்லாத வரலாற்று திரிபுகளோட கூடிய புராண கட்டுக்கதைகளை மாணவர்களுக்கு பாடமாக அதுதான் வரலாறு என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டு உருவாக்கி இருக்கிறாங்க. சங்கிகளுக்கு தான் சொல்ல வேண்டியிருக்கு, டே இந்த PM Shri பள்ளிகளால பாதிக்கப்பட போறது உன்னுடைய குழந்தைகளுடைய கல்வியும் சேர்த்து தான். உன்னுடைய குழந்தைகளோட கல்வியை எப்படி கெடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த PM Shri பள்ளிகள் மூலியமாக தேசிய கல்விக் கொள்கையை இணைத்து அது மூலியமாக உன்னுடைய குழந்தைகளை கல்வியிலிருந்து வெளியேற்ற வேலையை வந்துட்டு பாஜக வந்து செய்யுது. நாளைக்கு உன்னோட குழந்தைகளை தான் கல்வி அறிவு இல்லாத தற்குறிகளா போவாங்க. இந்த தேசிய கல்விக் கொள்கையால, இந்த காவி கல்விக் கொள்கையால அவர்களெல்லாம் புராண கதைகளை வந்துட்டு வரலாறா படிச்சுக்கிட்டு ரியலிஸ்டிக்கான ஒரு விஞ்ஞானபூர்வமான அறிவியலை நம்பக்கூடிய இந்த உலகத்துல வந்துட்டு அவர்கள் வாழ மாட்டாங்க. மூட நம்பிக்கைகளுக்கு பின்னாடி மாணவர்கள் கொண்டு போய் சேர்த்துடும். வணக்கம் தோழர்களே. கூட்டணி கட்சிகளின் ஆதரவோடு மைனாரிட்டி ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற ஒன்றிய பிரதமர் நரேந்திரா தொடர்ந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கின்ற போக்கில் வந்துட்டு ஏகப்பட்ட தகுடு திட்டமான வேலைகளை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி ஒரு தகுடு திட்டமான வேலை வந்துட்டு இதுவரைக்கும் தமிழ்நாட்டினுடைய வெள்ள நிவாரணம், கட்டுமான வளர்ச்சி இதுல தான் வந்துட்டு முட்டுக்கட்டைகளை போட்டு நிதிகளை கொடுக்காம ஏமாத்துனாங்க அப்படின்னாக்கா, இப்பொழுது தமிழ்நாட்டு மாணவர்களுடைய, தமிழ்நாட்டு குழந்தைகளுடைய கல்வியில, ஆனா தமிழ்நாட்டுடைய உயிர் நாடி அப்படின்னு சொல்றது இந்த கல்வி பணி அப்படின்றதான். அந்த கல்வியில வந்துட்டு கை வைக்கிற வேலையை வந்துட்டு, ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்க இருக்க மக்கள் வந்து எவ்வளவு பெரிய வறுமையில இருந்தால் தங்களோட குழந்தைகள் வந்து குறைந்தபட்சம் கல்வியை பெற்று அவங்க நல்ல நிலைமைக்கு வரணும்னு சொல்லிட்டு எல்லாருமே நினைப்பாங்க. அப்படிப்பட்ட தமிழ்நாட்டு குழந்தைகளுடைய கல்வியில வந்துட்டு மண்ணவாரி போடுற வேலையை ஒன்றிய பாஜக அரசு, குறிப்பாக நரேந்திர அரசு வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுல ஒரு பங்கா தான் பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு வெள்ள நிவாரண நிதியை கொடுங்கன்னு சொல்லி கேட்டப்பையும் கொடுக்கல. பட்ஜெட்ல தமிழ்நாட்டுக்கு தேவையான திட்டங்களுக்கு குறித்து நிதி ஒதுக்குங்கன்னு கேட்டதுக்கும் ஒன்றிய பட்ஜெட்ல கொடுக்கல. அதே போல வந்து பாத்தீங்கன்னா மெட்ரோ பணிக்கான நிதியவாது கொடுங்கன்னு கேட்டதுக்கு அதையும் கொடுக்க. ஆனா இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு அரசு தன்னுடைய நிதி வருவாயை வைத்து கொண்டு திறமையாக சமாளித்துட்டு வருது. ஆனா இப்பொழுது நரேந்திர அரசு வந்துட்டு தமிழ்நாட்டினுடைய கல்வி உரிமையை பாதிக்கிற அளவுக்கு ஒரு கேடுகட்ட வேலையை வந்து செஞ்சிருக்கிறாங்க. அது என்னன்னாக்கா தமிழ்நாட்டு மாணவர்களுடைய கல்வியை சீர்குலைக்கிற விதத்துல பள்ளி கல்வித்துறைக்கு தர வேண்டிய 573 கோடி ரூபாய் நிதியை வந்துட்டு கொடுக்கறதுக்கு இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய நரேந்திர அரசு வந்துட்டு தர மறுக்குது. அது ஏனாக்கா, இது குறித்து தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஏற்கனவே கடிதங்கள் எழுதியும் ஒன்றிய அரசு ஒரு கள்ள மௌனத்தை காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எதுக்காக இந்த 573 கோடி ரூபாய் நிதியை வந்துட்டு ஒன்றிய அரசு தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை கொடுக்க மறுக்கிறதுக்கு முக்கியமான காரணமா என்ன சொல்லப்படுதுனாக்கா, ஒன்றிய அரசுனுடைய PM Shri பள்ளிகள் திட்டத்தின் கீழே தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு தமிழ்நாடு அரசு தன்னுடைய பள்ளிகள் அனைத்தையுமே வந்துட்டு ஒன்றிய அரசின் கீழே வந்து கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக ஒரு அழுத்தத்தை கொடுக்குது நரேந்திர அரசு. அதாவது இந்த PM Shri பள்ளிகள் திட்டத்துல இணைந்தாதான் இந்த 573 கோடி ரூபாயை கொடுப்போம்னு சொல்லிட்டு மறைமுகமாக ஒரு பிளாக்மெயில் பண்ணி இந்த திட்டத்துல வந்து தமிழ்நாடு அரசை இப்ப பணிய வைக்கணும். எப்படி வந்துட்டு எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை வந்துட்டு பல விதத்துல மிரட்டி நீட்டு போன்றவற்றை எல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வந்து திணிச்சாங்களோ அதே போன்ற ஒரு கேடுகட்ட வேலை இப்பொழுது செய்வதற்காக நிதிகளை, ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை கட்சியை காட்டியும் சொத்தை காட்டி கட்சியில இருக்க குழப்பத்தை காட்டியும் அவர் மேல இருக்க வழக்குகளை காட்டி எல்லாத்தையும் ஏமாத்துனாங்க, மடக்குனாங்க. ஆனா தமிழ்நாடு அரசு இப்ப இவர்களுடைய எந்த ஒரு அரசியல் ரீதியான அச்சுறுத்தலுக்கும் பயப்பட மாட்டாங்க அப்படின்றதுனால இந்த 573 கோடி ரூபாய் நிதியை லாக் பண்ணி அது மூலியமா தமிழ்நாடு அரசுக்கு நிதிச்சுமையை உருவாக்கி எப்படியாவது இந்த PM Shri பள்ளிகள் திட்டத்துல வந்துட்டு தமிழ்நாடு அரசை இணைய வச்சு அது மூலியமா தேசிய கல்விக் கொள்கையை தமிழ்நாடு முழுக்க கொண்டு வர வைக்கணும் அப்படின்றத இவர்களுடைய திட்டமாவே இருக்குது. அதுக்காக தான் இவ்வளோ நிபந்தனைகளை வந்துட்டு ஒன்றிய பாஜக அரசு வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் சில வலதுசாரி ஆதரவாளர்கள் எதுக்காக PM Shri பள்ளி திட்டத்தை வந்துட்டு இணைய மறுக்கிறீங்க, அவங்க தான் இணைஞ்சாக்கா அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டீங்கன்னா நிதி கொடுக்குறேன்னு சொல்றாங்க இல்லைங்களா, பேசாம கையெழுத்தை போட்டுட்டு இந்த திட்டத்துல இணைங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினுடைய முட்டுத்திண்ணிகளா இருக்கக்கூடிய சங்கிகள் எல்லாருமே இப்படி ஒரு பரப்புரையை வந்துட்டு தொடர்ந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க சமூக ஊடகங்கள் மூலியமா. இதுல குறிப்பா ஏன் இந்த திட்டத்துல தமிழ்நாடு அரசு கையெழுத்து போட மறுக்குது அப்படின்றத நம்ம தெளிவா புரிஞ்சுக்க வேண்டி இருக்குது. முதல்ல தமிழ்நாடு அரசு ஏன் இந்த திட்டத்துல கையெழுத்து போட மறுக்குதுனாக்கா, இந்த PM Shri பள்ளிகள் திட்டம் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க தேசிய கல்விக் கொள்கைகள் அடிப்படையா வச்சுதான் உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த தேசிய கல்விக் கொள்கைகளை இருக்கக்கூடிய சிக்கல்கள், முரண்பாடுகள் இதை குறித்து எல்லாமே ஏற்கனவே பல கல்வியாளர்களும் முற்போக்காளர்களும் எல்லாருமே வந்துட்டு இதை குறித்து ஏற்கனவே தெளிவாகவே பேசியிருக்கிறாங்க. நாம ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்க வேண்டியது இல்லை என்னன்னாக்கா, ஒரு நாட்டினுடைய ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சி என்பது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் பெறுகின்ற கல்வியினுடைய தரத்தையும் கல்வியினுடைய வளர்ச்சியை பொறுத்து தான் இருக்குது. அதனாலதான் அனைத்து குழந்தைகளுக்கும் கல்வி கிடைக்கணும் அப்படின்றதுக்காகவே என்னால முடிஞ்ச பணத்தை கொடுக்குறேன், உன்னால முடிஞ்ச பணத்தை நீ கொடு, இருவரும் சேர்ந்து இந்த நாட்டுடைய மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சிக்கு நம்மளால முடிஞ்ச செய்வோம், அது மூலியமா இந்த நாடு வந்துட்டு வளர்ச்சி பாதையில செல்லும் அப்படின்னு சொல்லிட்டு 2021ஆம் ஆண்டு SSA அப்படின்ற சர்வ சிக்ஷா அபியான் அப்படின்ற ஒரு திட்டத்தை வந்துட்டு அப்போதைய ஒன்றிய அரசு வந்துட்டு அமல்படுத்துறாங்க. இந்த சர்வ சிக்ஷா அபியான் திட்டத்துல வந்துட்டு 60% நிதியை வந்துட்டு ஒன்றிய அரசும் 40% நிதியை வந்துட்டு மாநில அரசுகளும் கொடுக்கணும் அப்படின்றதுதான் இதனுடைய திட்டம். இந்த திட்டத்தின்படிதான் தமிழ்நாட்டிற்கு ஒன்றிய அரசு 2024-2025 கல்வியாண்டுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா 3586 கோடி ரூபாய் வந்துட்டு நிதியை வந்துட்டு மொத்தமா அலோகேட் பண்ணியிருக்காங்க. அதுல ஒன்றிய அரசினுடைய 60% நிதி என்பது 2152 கோடியும், மாநில அரசினுடைய நிதி பங்களிப்பு 40%, அதாவது வந்துட்டு 1434 கோடி ரூபாய். இதுல இந்த ஒன்றிய அரசுடைய நிதி 60% இருக்கு இல்லைங்களா, அந்த 60% நிதியான 2152 கோடி ரூபாயை ஜூன் மாதத்தை முதல் தவணையாக எடுத்துக்கொண்டு 4 தவணைகளாக ஒவ்வொரு கல்வியாண்டுக்கும் கொடுக்க வேண்டி இருக்குது ஒன்றிய அரசு. அதுலதான் இந்த ஜூன் மாதத்துல கொடுக்க வேண்டிய 573 கோடி ரூபாய் நிதியை வந்துட்டு இதுவரைக்கும் ஒன்றிய அரசு வந்துட்டு ரிலீஸ் பண்ணவே இல்லை தமிழ்நாட்டுக்கு. இது குறித்து தமிழ்நாடு அரசு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க. எந்த ஒரு பதிலையும் கொடுக்காம கள்ள மௌனம் காக்குது ஒன்றிய அரசு. எங்க ஜூன் மாசம் கொடுக்க வேண்டிய நிதியை வந்துட்டு நீங்க அப்பெல்லாம் விட்டுட்டு இப்ப ஆகஸ்ட் மாசம் வந்துருச்சு, இப்ப வந்து கேட்கறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சங்கிகள் வந்துட்டு இன்னொரு விதமான திரிபு வேலையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்துட்டு தமிழ்நாடு அரசு தன்னிடம் இருக்கின்ற நிதியை எடுத்து ஜூன் மாதத்துக்கான நிதியில போட்டு அவங்க வந்து சமாளிச்சிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து இந்த வேலையை வந்துட்டு ஒன்றிய அரசு வந்துட்டு நீங்க இந்த PM Sri பள்ளி திட்டத்தில் இணையினாக்கா உங்களுக்கு வந்து நிதியை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் தொடர்ந்து வந்துட்டு பிளாக்மெயில் செய்யற விதத்துல வந்துட்டு பேசிட்டு இருக்கிறனால இப்பொழுது தமிழ்நாடு அரசு இதை வெளிப்படையா லெட்டர் எழுதி தங்களுடைய உரிமையை வந்துட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய இந்த 573 கோடி ரூபாய் வேணும்னாக்கா நீங்க வந்துட்டு PM Sri பள்ளிகள்ல வந்துட்டு சேர்ந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை மாசம் நடந்த ரிவ்யூ மீட்டிங்ல வந்துட்டு ஏகப்பட்ட நிர்பந்தத்தை மறைமுகமான பிளாக்மெயில வந்துட்டு கொடுத்தது ஒன்றிய அரசு. சரி, இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டு நமக்கு சேர வேண்டிய நிதியை வந்துட்டு கையெழுத்து வாங்கிட்டு வர வேண்டியதான எதுக்காக பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி நமக்குள்ள சிலருக்கே தோணலாம். ஆனா இதுல என்ன ஒரு சிக்கல் இருக்குனாக்கா, தேசிய கல்விக் கொள்கையை மாநிலம் முழுக்க அமல்படுத்தினாதான் இந்த திட்டத்துல இணைய முடியுமாமா. அது மட்டும் இல்லாம இந்த PM Sri பள்ளிகள் அப்படின்றது பாத்தீங்கன்னாக்கா ஒன்றிய அரசு அவர்களுடைய சொந்த செலவுல போட்டு புதுசா எந்த ஒரு பள்ளிகளையும் கட்ட மாட்டாங்க. அதுக்கு பதிலாக இங்க வந்துட்டு சகல வசதிகளும் சர்வ வசதிகளும் கொண்டு போக்குவரத்து, கழிப்பிடம் மற்றும் சாலை வசதி எல்லாமே இருக்கக்கூடிய அந்த பள்ளிகளை வந்துட்டு இவர்கள் வந்துட்டு அந்த திட்டத்துல வந்து இணைச்சுக்குவாங்க. அது மூலியமா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாநில அரசோ இல்ல மாநில அரசனுடைய உதவி பெற்றுக்கொண்டு சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு பள்ளி இருக்குனாக்கா அந்த பள்ளி பேருக்கு முன்னாடி PM ஸ்ரீன்னு போட்டு அதுக்கு அப்புறமேட்டு தான் இந்த பள்ளியுடைய பேரே வரும் அப்படின்றதான் இதாகும். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னாக்கா எங்க ஊர் ராசிபுரத்துல முத்தமிழ் நடுநிலை பள்ளின்னு சொல்லிட்டு ஒரு பள்ளி இருக்குதுனாக்கா அந்த பள்ளிக்கு பேருக்கு முன்னாடி PM Sri முத்தமிழ் நடுநிலை பள்ளி அப்படின்னு பேர் வைக்கணுமாமா. எப்படிப்பட்ட அதான் வந்துட்டு இவனுங்க வந்துட்டு அந்த பள்ளியை வந்துட்டு இவனுங்க புதுசா கட்ட மாட்டானுங்க, இவனுங்க பணம் போட்டு கட்ட மாட்டாங்க. ஆனா ஏற்கனவே சகல வசதிகளோடு உருவாக்கி வைக்கப்பட்டிருக்க ஒரு பள்ளியை இவங்க டேக் ஓவர் பண்ணிக்குவாங்க, அவ்வளவுதான். இன்னொரு விஷயம், இந்த தேசிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டு மக்கள் ஏன் எதிர்க்கிறாங்க அப்படின்றது எல்லாத்தையும் தெரியும். முக்கியமா இந்த தேசிய கல்விக் கொள்கையில சொல்லப்படுகின்ற மும்மொழி கொள்கை. இந்த மும்மொழி கொள்கைன்றது பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக மாணவர்களுடைய பாடச்சுமையை வந்துட்டு அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாம இது வந்து தமிழ்நாட்டுக்குள்ள ஹிந்தியையும் அதன் மூலியமாக மறைமுகமாக சமஸ்கிருதத்தை திணிக்கிற ஒரு முயற்சின்றது நம்ம எல்லாத்துக்கும் வெளிப்படையா தெரிஞ்சதுதான். அந்த ஒரு மும்மொழி கொள்கையை வந்துட்டு இந்த புதிய கல்விக் கொள்கையை வந்துட்டு ஏத்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இவங்க புதிய கல்விக் கொள்கையில சேர்த்து வச்சிருக்க சிலபஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அறிவியலுக்கு துளியும் சம்பந்தம் இல்லாத வரலாற்று திரிபுகளோட கூடிய புராண கட்டுக்கதைகளை மாணவர்களுக்கு பாடமாக அதுதான் வரலாறு என்று சொல்லக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டு உருவாக்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்பவும் அதான் வந்துட்டு ஏற்கனவே கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு விஷயம், இந்த சபாக்கர் வந்துட்டு புல்புல் பறவையில பறந்து போனாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த 60 கிலோ மாடு வந்துட்டு 30 கிராம் எடை இருக்கிற ஒரு புல்புல் பறவையில உட்காந்துட்டு பறந்து போனார் அந்தமான சிறையில இருந்துட்டுலாம் பச்சனங்களின் கதை. இந்த மாதிரி கதைகள் எல்லாம், இந்த புராண கதைகள் எல்லாம் மாணவர்களுக்கு சொல்லும் போது அவர்கள் வந்து ஒரு கற்பனை, ஒரு ஃபேண்டசியான உலகத்துக்குள்ள போவாங்க. அறிவியல் அப்படின்ற ஒரு தொழில்நுட்பத்தை மீறி ஒரு ஃபேண்டசி உலகத்துக்குள்ள போகும்போது, ஒரு கற்பனையான உலகத்துக்குள்ள போகும்போது அவர்களுக்கு அந்த வெறும் அறிவியலை சார்ந்த ஒரு கல்வி இல்லாம ஒரு புராண கட்டுக்கதைகளான கற்பனையான கல்வியை வந்துட்டு அவங்க மனசுக்குள்ள திணிக்கப்பட்டு அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கையை புராண கதைகளை நம்பியே போகக்கூடிய ஒரு அபாயகரமான சூழல் தான் இருக்குது. ஏன்னாக்கா இன்னொரு விஷயம் கூட பார்த்தீங்கன்னா, இன்னைக்கே வந்துட்டு அறிவியல் தொழில்நுட்பம் இருக்கக்கூடிய இந்த காலத்திலேயே பலவிதமான மூட நம்பிக்கைகளை கூடிய விஷயங்களை வந்து தொடர்ந்து செயல்பட்டுட்டே இருக்குது. சமீபத்தில் கூட மகாராஷ்டிராவில் தான் நினைக்கிறேன், ஒரே குடும்பத்தை சேர்ந்த 11 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே சமயத்துல சொர்க்கத்துக்கு போகணும், கடவுள்கிட்ட போய் சேரணும் அப்படின்றத தற்கொலை பண்ணி கொண்ட ஒரு சம்பவம். இத்தனைக்கும் அவர்கள் எல்லாமே நல்லா படித்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள். அந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இருக்கும்போது, இந்த அறிவியல் கல்வி இருக்கும்போது இந்த அளவுக்கு புராண கதைகளாலே மூட நம்பிக்கைகளால் மக்கள் ஏமாற்றப்படும் போது, ஒரு கல்வியே இந்த புராண கட்டுக்கதைகளால் உருவாக்கப்படும் போது அது எங்க வந்துட்டு மக்களுக்கு வந்துட்டு பகுத்தறியும் தன்மை இருக்கும் அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. இந்த புதிய கல்விக் கொள்கை திட்டத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனைனாக்கா 5வது, 8வது, 10வது, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொது தேர்வு முறையை வந்துட்டு கொண்டு வராங்க. 10வது 12வதுக்கு இங்க அரசு பொது தேர்வு முறை இருக்குது. ராஜீவ்காந்தி ஆட்சிக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா 8வதுக்கு பொது தேர்வு முறை இருந்தது. ராஜீவ்காந்தி அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் 10வதுக்கும் 12வதுக்கு மட்டும் பொது தேர்வு இருந்தா போதும் அப்படின்ற முறைகள்லாம் கொண்டு வரப்பட்டது. அது மூலியமா பாத்தீங்கன்னாக்கா மாணவர்களுக்கு இந்த தேர்வு சுமை அப்படின்ற ஒரு விஷயம் வந்துட்டு குறைக்கப்பட்டது. மாணவர்களும் கொஞ்சம் வந்துட்டு சுமை இல்லாம கல்வியை கற்பதற்கு, ஒரு மன அழுத்தம் இல்லாம கல்வியை கற்பதற்கு அதெல்லாம் உதவியா இருந்தது. இப்பொழுது என்னன்னாக்கா 5வது, 8வது, 10வது, 12வதுக்கும் பொது தேர்வை வைக்கிறோம் அப்படின்ற பேருல மாணவர்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தத்தை உருவாக்கி கல்வியின் மீது ஒரு வித வெறுப்பை உருவாக்கி அது மூலியமா அந்த மாணவர்களை கல்வியை விட்டு வெளியேற்றுகின்ற சூழலையும், குறிப்பிட்ட சமூகம் மட்டுமே கல்வி பெறணும் அப்படின்றதுக்கான ஒரு மறைமுகமான நுட்பமான அரசியலை வந்து பண்றாங்க. அதோட முக்கியம் என்னன்னாக்கா, ஒரு காலத்துல தமிழ்நாட்டு குழந்தைகளுடைய கல்வியை வந்துட்டு ஒட்டு மொத்தமா முடிச்சு கட்டணும் அப்படின்னா எல்லா சமூகத்து குழந்தைகளும் கல்வி பெறக்கூடாது அப்படின்றதுக்காகவே குலக்கல்வி திட்டத்தை வந்துட்டு ராஜாஜி அவர்கள் வந்து கொண்டு வந்தார்கள். அதை வந்துட்டு தமிழ்நாடு மக்கள் எல்லாமே எதிர்த்தாங்க. பெரியார்லாம் அதுக்கு எதிராக வந்து மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி ராஜாஜி அவர்களை பதவி விலக வைத்து அதுக்கு பதிலாக காமராஜர் அவர்களை வந்துட்டு முதலமைச்சர் ஆகிற அளவுக்கு வந்துட்டு இங்க மக்களுடைய கோபமும் இருந்தது. அந்த குலக்கல்வி திட்டத்தை இப்பொழுது மறைமுகமாக ஒன்றிய பாஜக அரசு வந்துட்டு தேசிய கல்விக் கொள்கை அப்படின்ற பேர்ல வந்து கொண்டு வந்து திணிக்கிறாங்க. 8ஆம் வகுப்புக்கு மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மாணவனுக்கு படிப்பில் நாட்டம் குறையுதுனாக்கா காலை வெக்கேஷனல் ஸ்டடிஸ் அப்படின்ற பேர்ல அவருடைய அப்பாவுடைய தொழிலே போய் இந்த பையன் கத்துக்கணும், அது தொழிற்கல்வி அப்படின்ற பேர்ல வந்துட்டு மீண்டும் குலக்கல்வியை வந்துட்டு ஆதரிக்க ஏற்கனவே விஸ்வகுரு திட்டம் அப்படின்ற பேர்ல குலக்கல்வியை வந்துட்டு நேரடியாக ஆதரிச்சு அதுக்கு ஃபண்டிங் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல இப்படி ஒரு கேடுகட்ட அரசியலையும் பண்ணிட்டு இருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு அப்படின்றத பாக்குறது. அது மட்டும் இல்லாம இந்த 5வது 8வது 12ஆம் வகுப்புகளுக்கு வந்துட்டு பொது தேர்வு வைக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா மாணவர்களுக்கு ஏகப்பட்ட உளவியல் சிக்கல்கள் வந்துட்டு உருவாகுது. குறிப்பாக காக்னிக் டெவலப்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு மூளை வளர்ச்சி நிலைப்பாடுகள் குறித்து சொல்லுவாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா 7 வயது முதல் 11 வயது வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகள், கிட்டத்தட்ட 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கான்கிரீட் ஆபரேஷனல் ஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்டேஜ்ல இருக்கக்கூடிய, அதாவது 7 முதல் 11 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பொது தேர்வு அப்படின்னு ஒரு விஷயத்தை வைக்கப்படும் போது அவர்களுடைய உளவியலுக்கும் உயிரியலுக்குமே கண்டிப்பாக ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் எல்லாருமே சொல்றாங்க. அதே போல 8ஆம் வகுப்புல வந்து பாத்தீங்கன்னாக்கா பெண் குழந்தைகள் அவங்க எல்லாமே வந்துட்டு இன்னைக்கு இருக்க சூழல்ல பருவம் எய்தக்கூடிய காலகட்டம் பார்த்தாங்க இந்த 8ஆம் வகுப்பு காலமா இருக்குது. இந்த காலகட்டத்துல அந்த குழந்தைகள் பொது தேர்வை வந்துட்டு சந்திக்கும் போது அவர்களுக்கு, அந்த பெண் குழந்தைகளுக்கு ஏகப்பட்ட உளவியல் ரீதியான தாக்கம் வந்துட்டு உருவாகும் அப்படின்னு மருத்துவர்கள் தரப்புல சொல்றாங்க. அதே போல 9வது 12வது வகுப்பு மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆண்டுக்கு ஒரே ஒரு ஆனுவல் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாணவர்களுக்கு எல்லாம் 9வது வந்து 12வது வரைக்கும் இருக்க மாணவர்களுக்கு செமஸ்டர் அப்படின்ற பேருல 8 முறை வந்துட்டு தேர்வுகளை வந்துட்டு கொடுக்கறாங்க. இது மூலியமா மாணவர்களுக்கு கல்வி சுமை அதிகமாகி, அதாவது வந்து பாடச்சுமை அதிகமாகி மாணவர்களுக்கு மன அழுத்தம் வந்துட்டு உருவாகும். அதுலயும் குறிப்பா செமஸ்டருக்கு ஒரு தேர்வுன்னு சொல்லிட்டு தேர்வு முறை வைக்கிறனால நிச்சயமாக மாணவர்களுக்கு உளவியல் ரீதியான பாதிப்பு உருவாகும்னு சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா இந்த 5, 8வது வகுப்புகள்ல வந்துட்டு தேர்வு வந்துட்டு வைக்கிறது, அப்படி பொது தேர்வு வைக்கிறதுன்னு பாத்தீங்கன்னாக்கா இடைநிற்றலுக்கு வந்துட்டு மிகப்பெரிய காரணமாக அமைஞ்சிடும், மாணவர்களுக்கு உளவியல் ரீதியாக தாக்கத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கல்வியாளர்களும் மனநல மருத்துவர்களுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. சரி, இந்த PM Sri திட்டத்துல வந்துட்டு ஏன் தமிழ்நாடு மட்டும், இந்தியாவில் இருக்க எல்லா மாநிலங்களும் சேர்ந்ததுக்கு அப்புறம் ஏன் தமிழ்நாடு மட்டும் சேர மறுக்குது அப்படின்ற மாதிரி சங்கிகள் வந்துட்டு ஒரு கம்பி கட்டுற கதையை வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த திட்டத்துல வந்துட்டு தமிழ்நாடு அரசு மட்டும் கையெழுத்து போடாம இல்லை, கேரளாவிலையும் கையெழுத்து போட கிடையாது, மேற்கு வங்கத்திலையும் கையெழுத்து போட கிடையாது, டெல்லி மாநில அரசு இந்த திட்டத்தில் வந்துட்டு இணையறதுக்கு மறுக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அதாவது குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்திய ஒன்றியத்தை ஆளக்கூடிய பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் ஆளக்கூடிய எந்த மாநிலத்திலையுமே பிஎம்ஸ்ரீ பள்ளிகளுக்கான திட்டத்துல வந்து கையெழுத்து போடல, அவர்கள் வந்துட்டு இந்த ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டு அந்த திட்டத்துல இணையல அப்படின்றதான் யதார்த்தம். அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த பிஎம்சி பள்ளிகள் குறித்த டேட்டாவில் வந்துட்டு அவர்களுடைய இணையதளத்தில் கொடுக்கப்பட்டிருக்க டேட்டாவிலேயே 10,077 பள்ளிகள் வந்துட்டு இப்ப இந்த திட்டத்துல இணைஞ்சிருக்கதா சொல்றாங்க. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா 839 கேந்திர வித்யாலய பள்ளிகளும் 599 நவோதயா பள்ளிகளும் வந்துட்டு இந்த திட்டத்துல இணைஞ்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட இந்த கேந்திர வித்யாலயாவும் நவோதயா பள்ளிகளும் ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டுல ஒன்றிய அரசுடைய நிதியில முழுக்க முழுக்க இயங்கக்கூடிய பள்ளிகள், இது ஒன்றிய அரசுடைய பள்ளிகள். இது அது மட்டும் இல்லாம 8,639 பள்ளிகள் வந்துட்டு இந்த பிஎம்ஸ்ரீ பள்ளி திட்டத்துல வந்து சேர்றதுக்கு வந்துட்டு இணைஞ்சிருக்கிறாங்களாமா பிற மாநிலங்கள்ல இருந்து. அதாவது ஏற்கனவே பிற மாநில அரசுகள் வந்துட்டு அங்க கட்டி இருக்கிற பள்ளிகளை இவர்கள் வந்து டேக் ஓவர் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்றத இங்க யதார்த்தமான ஒரு விஷயம். அதை விட முக்கியம் என்னன்னாக்கா, இந்த பள்ளிகளை இந்த பிஎம்ஸ்ரீ திட்டத்துல இந்த பள்ளிகளை இணைவதற்கு அவர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கனாக்கா, நகர்ப்புற பள்ளிகளா இருந்தாக்கா 70% மாணவர்களுடைய தேர்ச்சி விகிதம் இருக்கணுமாமா, கிராமப்புற பள்ளிகளா இருந்தாக்கா 60% தேர்ச்சி விகிதங்கள் வந்துட்டு இருக்கணுமா. இது எப்படி இருக்குனாக்கா, நம்ம ஊர்ல வந்துட்டு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்ச ஒரு பையன் வந்துட்டு ஒரு மாவட்டத்திலேயோ இல்லை மாநிலத்திலேயோ முதல் 3 இடங்களை படிச்சாலோ இல்லை நல்ல ரேங்க் வாங்கி கிட்டத்தட்ட ஒரு 470 480 மார்க்குக்கு மேல வாங்கியிருந்தா இந்த அரசு பள்ளியில படித்த மாணவர்களை இந்த தனியார் பள்ளிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவர்கள் எப்படி வந்துட்டு மூல செலவு செஞ்சுட்டு போய் +1 +2 தங்க பள்ளிகள்ல சேர்த்து கொண்டு அவர்கள் குடும்பத்துக்கு தேவையான எல்லா இலவச வசதியும் பண்ணி அந்த மாணவர் வந்து +2ல நல்ல மார்க் எடுத்துட்டாக்கா அது மூலியமாக ஒரு கல்வி கொள்ளையை பண்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு வேலையை தான் ஒன்றிய அரசு இந்த பிஎம்ஸ்ரீ பள்ளிகள் மூலியமா பண்ண போறாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்கனவே நல்ல விதமா தேர்ச்சி பெற்றக்கூடிய மாணவர்கள் இருக்கக்கூடிய பள்ளிகளை இவங்க டேக் ஓவர் பண்ணி அந்த பள்ளிகளை வந்துட்டு இவங்க நடத்திக்குவாங்களாமா. இப்படிப்பட்ட இந்த ஒரு திட்டத்துல தமிழ்நாடு அரசு சேர்ந்தாதான் 573 கோடி ரூபாய் அந்த முதல் தவணை வந்து கொடுப்போம், அடுத்த தவணைக்கான காலமும் வந்துருச்சு அப்படிங்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகவும் மோசமாக வந்துட்டு ஒன்றிய பாஜக அரசு தமிழ்நாட்டுடைய கல்வியை வந்துட்டு கெடுக்கிறதுக்கான வேலைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த சூழல்ல தமிழ்நாடு அரசுக்கு துணையாக நாம எல்லாரும் நிற்க வேண்டிய அவசியமும் இருக்குது. முக்கியமா என்ன சொல்றோம்னா, சங்கிகளுக்கு தான் சொல்ல வேண்டி இருக்குது, டே இந்த பிஎம்ஸ்ரீ பள்ளிகளால பாதிக்கப்பட போறது உன்னுடைய குழந்தைகளுடைய கல்வியும் சேர்த்து தான் அப்படின்றத மிக தெளிவா புரிஞ்சுக்கணும். இந்த பிஎம்ஸ்ரீ பள்ளிகளால எந்த ஒரு மாநிலத்துக்கும் மிகப்பெரிய நன்மைன்றது கிடையாது. முழுக்க முழுக்க இவங்க வந்துட்டு ஏற்கனவே இங்க வந்து நல்ல கட்டமைப்போட உருவாக்கப்பட்டு வச்சிருக்கிற ஒரு நல்ல பள்ளிகளை தேர்ந்தெடுத்து அதுல இவங்களுடைய லேபிளை ஒட்டி இவங்க பிரபலப்படுத்திக்குவாங்களே தவிர உன்னுடைய குழந்தைக்கு நல்ல கல்வியை கொடுக்கக்கூடிய சூழல்ல இவங்க இல்லை, அந்த எண்ணத்துல இவங்க இல்லை. உன்னோட குழந்தைகளோட கல்வியை எப்படி கெடுக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த PM Sri பள்ளிகள் மூலியமாக தேசிய கல்விக் கொள்கையை இணைத்து அது மூலியமாக உன்னுடைய குழந்தைகளை கல்வியிலிருந்து வெளியேற்ற வேலையை வந்துட்டு பாஜக வந்து செய்யுது, நரேந்திர அரசு வந்து செய்யுது. அதில் நீ அதுக்கு இந்த சங்கியை வந்துட்டு பின்னாடி இருக்க சூழ்ச்சியை தெரியாம இன்னைக்கு முட்டு கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா நாளைக்கு உன்னோட குழந்தைகளை தான் கல்வி அறிவு இல்லாத தற்குறிகளா போவாங்க. அப்படியே கல்வி அறிவு வந்துட்டு ஒரு சிலருக்கு கிடைத்தாலும் அவர்களும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தேசிய கல்விக் கொள்கையால, இந்த காவி கல்விக் கொள்கையால அவர்களெல்லாம் புராண கதைகளை வந்துட்டு வரலாறா படிச்சுக்கிட்டு ஃபேண்டசி உலகத்துல வாழ்வாங்களே தவிர ரியலிஸ்டிக்கான ஒரு விஞ்ஞானபூர்வமான அறிவியலை நம்பக்கூடிய இந்த உலகத்துல வந்துட்டு அவர்கள் வாழ மாட்டாங்க. அவர்கள் கற்பனை உலகத்திலே வாழக்கூடிய ஒரு வேலையை வந்துட்டு இந்த தேசிய கல்விக் கொள்கை வந்து செய்ய போகுது அப்படின்றத இது மாணவர்களுக்கு ஒரு விதமான உளவியல் சிக்கலை உருவாக்கும், மூட நம்பிக்கைகளுக்கு பின்னாடி மாணவர்கள் கொண்டு போய் சேர்த்துடும் அப்படின்ற அபாயமெல்லாம் இதுல இருக்குது. அதனால சங்கிகளை இந்த திட்டத்துக்கு, இந்த PM Shri பள்ளி திட்டத்துக்கும் தேசிய கல்விக் கொள்கைக்கும் வக்காலத்து வாங்குகின்ற சங்கிகளை திருந்திக் கொள்ளுங்கள். இந்த திட்டம் எல்லாம் முழுக்க முழுக்க உங்களுடைய குழந்தைகளின் கல்விகளை காவு வாங்குகின்ற வேலை. நீங்க இப்பயே திருந்திக்கலைனாக்கா நாளைக்கு பாதிக்கப்படும் போது நீங்க தான். இந்த நிலையில இந்த விஷயத்திலேயாவது தமிழ்நாடு அரசோட கைகோர்த்து கொண்டு ஒன்றிய பாஜக அரசை வந்து கேள்வி கேட்க வேண்டிய அவசியம் இருக்குது. தமிழ்நாட்டுக்கு நீங்க தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய எந்த நிதியும் நீங்க கேட்கறதுக்கு வரல. தயவு செய்து உங்களுடைய கல்வி, குழந்தைகளுடைய கல்விக்காகவாவது இந்த ஒரு விஷயத்துல நீங்களே வந்து முன் வந்து தமிழ்நாடு அரசோட கைகோர்த்து கேட்க வேண்டிய அவசியமும் இருக்குன்னு சொல்லிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
சாட்டையை நம்பாதீங்க, நாம் தமிழர் கட்சியை கொண்டு போய் முட்டு சந்தில கொண்டு போய் நிறுத்திடுவான், சாட்டை பயலை நம்பாதீங்க, அவன் சரியான மாமா பையனு பல வீடியோக்கள்ல நான் பேசியிருக்கிறேன், நம்ம சேனலில் நான் பேசியிருக்கேன். அப்படி இருக்கும்பொழுது மீண்டும் மீண்டும் அதை சாட்டை நிரூபித்துக் கொண்டிருக்கிறாரு. சாட்டை மொபைல்ல எப்படி அத்தனை பேரோட உரையாடல்களும் சாட்டை மொபைலுக்கு எப்படி வந்துச்சு? இதுல சாட்டை என்ன சொல்றாருனாக்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டெல்லாம் இவர்கள் நாம் தமிழர் தம்பிகள்லாம் இது வந்து ஏஐ தொழில்நுட்பம்னு சொல்றாங்க.